தந்தை தன் வாழ்வின் இறுதி தருவாயில் தன் மகன்களை அழைத்து ஒரு வரைபடத்தை கொடுத்தார். இது நம் குடும்ப புதையலுக்கான வழிகாட்டும் படம். இதை உங்களுள் தேடி கண்டுபிடிக்கிறவர்கள் தாங்களே எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறினார். நீங்கள் இதை தேடி கண்டுபிடித்து வரும்போது நான் இருப்பேனோ இல்லையோ தெரியவில்லை. இருப்பினும் நான் இறக்கும் முன் இதை உங்களிடம் ஒப்படைக்க விரும்பினேன் என தந்தை கூறினார். இவ்வாறு கூறும்போதே தன் இறுதி மூச்சு வரை மகன்கள் உடனிருக்க வேண்டும் என விரும்புவதை வெளிப்படுத்தினார். ஆனால் அதை உணராது ஒவ்வொரு மகனாக புதையலை தேடச் சென்றனர். ஒரு மகன் மட்டும் தந்தை பக்கத்திலேயே இருந்தான். தந்தையோ, நீ ஏன் புதையலை தேட போகவில்லையா என்று கேட்டார். மகனோ, இல்லை அப்பா, புதையல் எப்போ வேண்டுமானாலும் தேடலாம். ஆனால் உங்களை இழந்துவிட்டு மீண்டும் தேட இயலாது. எனவே நான் இறுதி வரை உங்களோடு இருப்பேன் என்று சொன்னார். தந்தையின் தேடலை புரிந்து கொண்ட மகனின் உடனிருப்பால் தந்தையும் மகிழ்ந்தார்.
இருக்கின்ற புதையல்களை விட்டுவிட்டு இல்லாத புதையல்களை தேடித் திரிகிறோம். இருக்கின்ற புதையல்களை இழக்காமல் பார்த்துக் கொள்வோம்.